அங்க யூகேஜில இருந்தே எங்க பிள்ளைகளை வந்து ரமேஷ் எவ்வளவு வாங்கியிருக்க, நீ எவ்வளவு வாங்கியிருக்க, யூகேஜி தான் படிக்கிறான். முதல்ல அவனுக்கு எவ்-, எவ்வளவு மார்க்குன்னு ஒண்ணு இருக்குன்னு அவனுக்கு இன்னும் புரியல, அவன் உலகத்துக்கு அது வரல. உடனே பலார்னு ஒரு அறை வச்சு பக்கத்து வீட்டு ரமேஷ் உன்னோட மூணு மார்க் ஜாஸ்தி வாங்கியிருக்கான், விளங்குவியா நீ, உங்க அப்பனை மாதிரியே இருக்கு பாரு. இப்படிதான் நாங்க வளர்க்க ஆரம்பிக்கிறோம். இ-, அவங்களுக்கு அவங்க இந்த உலகத்துல வெற்றியாளர்களா பாக்குறவங்க எல்லாருமே முன்னூறு அடி கட் அவுட் வைக்கப்பட்ட மனிதர்கள். எங்க குழந்தைகள் வளர்ற போது வெற்றியாளர்கள் யாரை பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் ஒரு முந்நூறு அடி கட் அவுட் இருக்கு. அது மேல ஏறி எவனோ ஒருத்தன் பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கான். டேய், தவறி விழுந்தா நாளைக்கு உனக்கு பால்டா. கணவர்கள் வந்து அல்லது ஸ்பௌஸ், கணவனும் மனைவியோ அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேஷன் இருக்கிற போது அதை உணர்ந்து கொள்ளுவதற்கு கொள்ளுகிற லைஃப் பார்ட்னர் கிடைக்கிறதே ஒரு பெரும் பேரு. அ-, அதை பார்த்துதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, எவ்வளவு பெரிய வேலை. ஒரு கதை இருக்கு, நீங்க சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நானே கூட சில கூட்டங்கள் அதை சொல்லியிருக்கேன். குருவாயூர் கோயில்ல கிருஷ்ணன், அ, அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி ரெண்டு வாழைப்பழத்தை நைவேத்தியம் பண்ணிட்டு யாரோ போயிருந்தாங்க. ஒரு ஏழை பையன் அந்த வழியா வந்தான். அவனுக்கு பசி, என்ன பண்ண ரெண்டு பழத்தையும் எடுத்துட்டான். ரெண்டு பழத்தை எடுத்துட்டு ஒன்ன சாப்பிட்டுட்டான். அப்புறம் என்ன தோணுச்சோ என்னவோ தெரியல, இன்னொரு வாழைப்பழத்தை இந்தா அப்படின்னு கிருஷ்ணன் மேலே தூக்கி போட்டான். தூக்கி போட்டு வெளியில வரும்போது புடிச்சிட்டாங்க. அந்த கோயில் நம்பூதிரி அவனை புடிச்சிட்டு, என்னடா கிருஷ்ணனுக்கு கொடுத்த வாழைப்பழத்தை திருட்டுனியா நீ, திருட்டு பயலே, நான் இல்லைன்னு நினைச்சியா நீ, என்ன தெரியுமா தண்டனை உனக்கு, நீ இந்த கிருஷ்ணன் விக்-, அந்த சந்நிதியை சுத்தி நூத்தி எட்டு தடவை சுத்தி வரணும், நீ போ நான் எண்ணுவேன்னு அங்க நிக்கிறாரு. அந்த பையன் போறான் தண்டனை ஏத்துக்கிறதுக்காக. முதல் ரவுண்டு பையன் வந்துட்டா இவர் ஒண்ணு ஒண்ணுன்னு எண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாவது ரவுண்டு பையன் அப்படி சுத்தி வர்ற போது ஜல்லு ஜல்லுன்னு சத்தம் கேக்குது. நம்பூதிரி கண்ணை கசக்கிட்டு பாக்குறாரு, யாரு வருதுன்னு. புல்லாங்குழலை கையில எடுத்துக்கொண்டு மயில் பீலி அசைய அசைய கண்ணன் ரெண்டாவது ரவுண்டு சுத்தி வரான். இவருக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. மூணாவது ரவுண்டு பையன் வரான், நாலாவது ரவுண்டு கண்ணன் வரான், அஞ்சாவது ரவுண்டு பையன் வரான், ஆறாவது ரவுண்டு கண்ணன் வரான். நூத்தி எட்டு ரவுண்டு முடிஞ்ச உடனே நம்பூதிரி பதறி போய் கண்ணனுடைய கால்ல விழுந்து, கிருஷ்ணா பையனுக்கு இல்ல தண்டனை கொடுத்தேன், நீ உன்னுடைய பட்டு கால்கள் வலிக்க வலிக்க நீ அதுல பாதி எடுத்துக்கிட்டியே, ஏன் கிருஷ்ணான்னு நம்பூதிரி கேட்கிறாரு. கிருஷ்ணன் சொன்னானா, ரெண்டு பழத்துல ஒன்னை என்கிட்ட பா-, போட்டுட்டு போயிட்டானே, அப்ப தண்டனையில பாதி எனக்கு இருக்கணும் இல்லைன்னு கிருஷ்ணன் கேட்டான். இது நடந்திருக்குமான்னா எனக்கு தெரியாது, இது நடந்திருக்கலாம், இது ஒரு கதையா கூட இருக்கலாம். ஆனா இந்த கதைக்கு பின்னால இருக்கிற தாத்பரியத்தை பாத்தீங்களா? வாங்குகிறவனுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது என்று சொல்லிக் கொடுக்கிற கதை. அந்த காசு இருக்குல்ல, இன்னும் கூட கொடுக்கலாம் அறுபது கோடி, இதுவே கம்மி அந்த ஆள் கொடுத்தது, அந்த ஆளுக்கு இருக்கிற காசுக்கு எவ்வளவு வேணா கொடுக்கலாம் என்று வாங்குகிறவர்களினுடைய மனம் மாறிவிட்ட ஒரு சூழலில் இந்த வாங்குகிறவனுக்கும் கொடுக்கிறவனுக்கும் இடையிலே நிற்கிறானே என்ஜிஓன்ற பேர்ல ஒருத்தன், அவனை நம்பவே முடியல. இன்னைக்கு சுனாமி வந்த போது அமெரிக்காவிலிருந்து எத்தனையோ பேர் டொனேஷன் அனுப்பிச்சாங்க. மதுரையில பல பேர் டாடா சுமோ வாங்கிட்டான். உங்களுக்கு தெரியுமா, மதுரையில கடலே கிடையாது, அங்க சுனாமியே வர முடியாது.
வாங்குகிறவன் அதை பெறுகிறவன் இருவருக்கும் நடு- இடையிலே இருக்கிற ஒருத்தன் இருக்கானே, அவன் நெருப்பு போல இருக்கணும். சரியான இடத்திலே வாங்கி சரியான பேருக்கு கொடுக்கணும். கொடுத்த ஒவ்வொன்றுக்கும் கணக்கு இருக்கணும், வாங்கின ஒவ்வொன்றுக்கும் கணக்கு இருக்கணும். அப்படி ஒருவர் இருக்கிறாரான்னு இன்னைக்கு நம்முடைய தேசத்துல லென்ஸ் வச்சு கூட பார்த்தா கிடைக்க மாட்டாங்க.